எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அக்காங்க வயக்காட்டில் வேலை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு தான் இப்போ டீ போட்டு எடுத்துகிட்டு போக போகிறேன். இன்றைக்கி வயக்காட்டில் வேலையும் கொஞ்சம் கம்மி தான் வந்திருக்க, ஆளும் கம்மி தான். ஒரு அஞ்சு பேர் தான் வந்திருக்காங்க. நேற்றே ஆளுங்க அதிகமாக வந்தாங்களா, ஒரு முக்கால்வாசி வேலையை முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதனால் இன்றைக்கி வேலை கம்மிங்கிறதுனால அவங்களுக்குள்ளேயே முடிவு பண்ணி ஒரு அஞ்சு பேர் தான் வந்திருக்கிறாங்க. காலையிலே ஒரு எட்டரை மணிக்கெலாம் ஒரு டீ வச்சு கொடுத்துடணும். நம்ம பக்கத்துலேயே இங்கே பறிக்கிறதுனால நானே டீ போட்டு கொடுத்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பாலை வாங்கிட்டு வந்துட்டேன். எப்பயுமே டீ போட்டால் நல்லா ஸ்ட்ராங்காக தான் போடுறது. நல்லா இஞ்சி இந்த ஏலக்காய்லாம் தட்டி போட்டு, ஏன்னா வயக்காட்டில் அது ஃபுல்லாக ஈரம். அதுவும் இல்லாமல் இப்போ கிளைமேட்டு கூலிங்காக இருக்கா, நமக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். வேலை ஈரத்தில் வேலை பார்த்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கும் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்கறத வந்து ஒழுங்காக கொடுக்கணும்ல.
டீ எப்படி இருக்கு?
டீலாம் சித்தி போடுற டீ ஏதோ கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும்.
அதெல்லாம் நல்லா இருக்கு.
டீ குடிச்சிட்டு அக்காங்க மறுபடியும் வயக்காட்டுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. நான் அப்படியே வீட்டுக்கு வந்து என்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி இட்லிக்கு தான் அரிசி ஊற வச்சேன். நம்ம இட்லி சட்னி வீடியோலாம் போட்டதுலேருந்து அந்த இட்லிக்கு வந்து அரிசி வந்து அளவு சொல்லுங்கள், ரேஷன் அரிசி கலந்து போடுங்களான்னா கேட்டிருந்தாங்க. ரேஷன் அரிசி போடுவோம். ஒன்றும் அளவுலாம் ஒன்றும் பெருசாக இல்லைப்பா. நாலு டம்ளர் அரிசினா ஒரு டம்ளர் உளுந்து ஊற வைப்போம், அதுதான் கரெக்டாக இருக்கும். வீட்டு அரிசி குண்டு அரிசிலே வந்து இட்லி அரிசி குண்டு அரிசி இருக்குது, அதுவும் ரேஷன் அரிசியில் வந்து அந்த குண்டு அரிசி இருக்கும், அதுவும் கலந்து தான் போடுவோம். நாலு டம்ளர், ரெண்டு டம்ளர் வீட்டு அரிசினா ரெண்டு டம்ளர் ரேஷன் அரிசி, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி போடுவோம். நாலு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் ஒன்று காட்டிருப்பேன் பாருங்கள். அந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு வந்து வெந்தயம் ஊற வைக்கணும். நம்ம அரிசி உளுந்தெல்லாம் ஊற வைக்கும் போதே தனியாக வந்து வெந்தயத்தையும் ஊற வச்சிடணும். அந்த வெந்தயம் ஊறின வெந்தயத்தை உளுத்தம்பருப்போட போட்டு ஆட்டணும். அப்போ தான் நல்லா மைய வந்து அது அரைப்படும்.
இட்லி, சட்னி, மீன் குழம்பு, சாப்பாடு எல்லாம் உண்டு நம்ம வீட்டில்.
எங்கக்கா இட்லி
இதே இருக்குப்பா,
சாப்பிடு.
தோரா தோரமா?
போலாம்மா.
நான்லாம் சாப்பிட்டோமா சோறு.
உன்னை சாப்பிட தான் சொன்னான். இட்லி இருக்கு சாப்பிடுமா. அப்புறம் தொட்டா சட்னி இருக்கு,
இட்லி
அப்புறம் மீன் குழம்பு இருக்கு.
பழைய கஞ்சி இட்லி. இது என்ன குழம்பா? உன் குழம்பு
இந்த முள்ளங்கி குழம்பு.
அம்மா ஒன்றா ஊற்றி அது அதிலே வச்சு ஒன்றா ஊற்றி வச்சுட்டு
முள்ளைங்க. இந்த கப்பு இது யாருது?
அது ரசமா.
ரசமா? சோறு சூடா இருக்காமா? இல்லை சோறு சுடு சோறு எடுத்து வரட்டா? சரி.
இப்போ காட்டு எல்லாத்தையும். மீன் குழம்பு,
மீன் குழம்பு நல்லா சுண்டி போயிருக்காட்டுக்க.
இட்லி, சட்னி.
பீன்ஸு கேரட்டு மாங்காய், பீன்ஸு கேரட்டு.
என்ன குழம்புமா? ஆ ஆ சூப்பர் குழம்பு பார்க்கும்போது சாப்பிடணும்னு தோணுதுப்பா. சாப்பிட்டுக்கிறேன். ஏக்கா சுடு சோறு எடுத்து வரேன்க்கா. ஏக்கா
இல்லைப்பா, இது மீன் குழம்பு தான் பையன் சொல்ல எனக்கு பிடிக்கும்.
பாஞ்சா நல்லா இருக்கா?
பாயகஞ்சிக்கு நல்லா இருக்குமா? ஆ ஒருத்த ஒருத்தவங்க ஒரு டேஸ்ட்டு இல்லைம்மா?
ஆமாம்,
இல்லை நல்லா இருக்கும்.
பையன் பையன் குழம்பு, ம் மீன் குழம்பு ப சோத்துக்கு மீன் குழம்பு.
அது சுண்ட வச்ச குழம்பு தானே. ஏம்மா மீன் குழம்பு இருக்குமா? நான் எடுத்து தரட்டா உனக்கு?
எப்போதே போதும் வேணாம்மா.
ஏன்
இது மீன் குழம்பு தான் இந்த
குஷ்பு இட்லி மாதிரி எப்படி இத்தத்தை சொல்லிட்டு?
ரெண்டு சாப்பிடுமா.
இப்போ மாவு ஊற்றுனால இப்படி இப்படி ஊற்றுவான், எனக்கு அது பிடிக்காது.
ஆ
அம்மா.
கிடக்குறாங்க.
வயக்காட்டில் வேலை பார்க்கும்போது ஒன்றா உட்காந்து சோறு சாப்பிடும்போது ஏதாவது எங்களுக்குள்ளேயே நாங்கள் காமெடியாக பேசிட்டு சிரிச்சிட்டு தான் இருப்போம். அப்போ வந்து அந்த மாதிரி பேசும்போது ஏம்மா அதெல்லாம் பேசிக்கிட்டே வீடியோ வேறு அவள் எடுக்கிறா, அதில் பதிவாயிட போகுது அப்படின்னு வேறு அம்மா கேட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதம்மா, அதெல்லாம் எதுவும் பதிவாகாது, அப்படியே ஆனாலும் நான் எடிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா. ஏன்னா வந்து எல்லாரும் பார்ப்பாங்க, ஏதாவது நினச்சிப்பாங்க, என்ன இவங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சிப்பாங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க. இன்றைக்கி வந்து அக்காங்க எனக்குமே சேர்த்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு அக்கா தான் வந்து இட்லி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து டிஃபன் பாக்ஸை கொய்யா மரத்தில் நம்ம வீட்டில் இங்கே வைக்கும் போதே சொன்னாங்க, ஏம்மா இட்லி இருக்குது, காலை சாப்பாடு இதை எடுத்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னாங்க. சரி பரவாயில்லக்கா நான் சாப்பிடாம இருந்தேன். உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த இட்லி சட்னி பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுச்சு. நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டேன். மூணு இட்லி நல்லா சட்னி காரம் சாரமாக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டுட்டு மதியானத்துக்கு மேலே நம்ம கணேஷ் சின்ன பொண்ணு அவங்க குடும்பத்தெல்லாம் அப்புறம் பார்க்கணும்ல, அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து தண்ணி காட்டி கட்டணும், அப்புறம் வைக்கல்லி போடணும். இன்றைக்கி என்னன்னா இன்றைக்கி ஃபுல் டியூட்டியுமே நான் தான் பார்த்தாகணும். காலையிலே வந்து என் புருஷர் விருதாளம் கிளம்பி போயிட்டாரு. டிராக்டரில் ஏதோ ஒரு சின்ன வேலைப்பா, அது வந்து ரிப்பேர் வந்து சரி பண்ணணும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. அதனால் ஃபுல் டியூட்டியுமே இன்றைக்கி ஓவர் டைம்லாம் நம்ம தான் பார்த்தாகணும், வேறு வழியே இல்லை. சுடலை நீ ரிலாக்ஸாக பார்க்கணுன்ற அன்னைக்கு தான் உனக்கு நிறைய வேலை வந்து சேருதுடான்னு நினச்சிக்கிட்டு எல்லா வேலையும் கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். இந்த கணேச பயப்புலையும் சின்ன பொண்ணும் ஒரே வயிற்றுல பிறந்தவங்க தான். அவங்க அம்மா வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே விற்றுட்டோம். அந்த சின்ன பொண்ணு தான் அக்கா, கணேசு தான் வந்து தம்பி. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் ஈக்குவலாக தெரிகிற போல இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு வருஷம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு வயசு சின்ன பொண்ணு மூத்தது. கணேஷ் வந்து நல்லா நம்ம கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பான். ஆனால் சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷை டைப்பு. நம்ம மேலெல்லாம் வச்சு தடவுனோம்னா ரொம்ப கூச்சப்படும். இன்றைக்கி ஆட்டை மட்டும் வயக்காட்டு வரப்பில் மேய்ச்சலுக்கு அவுத்து விட்டுட்டு மாட்டெல்லாம் அவுத்து விடவே இல்லை. அவங்கள எல்லாத்தையும் தண்ணி காட்டி நிழலில் கட்டி போட்டுட்டு அக்கா அங்கே வயக்காட்டில் பில்லு எடுத்தாங்களா, அதில் வந்து ஒரு சில பில்லுலாம் வந்து மாடு சாப்பிட்ற பில்லு இருக்கும், அதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை என்ன பண்ணிட்டாங்க, தனித்தனியாக சின்ன சின்ன கட்டாக கட்டி வயக்காட்டு வரப்பில் தூக்கி போட்டு வச்சுருந்தாங்க. எடுத்துக்கொண்டு மாட்டுகிட்ட போடுப்பா அது சாப்பிட்டோம் அப்படின்னு. ஒரு பக்கம் கிரைண்டரில் மாவு ஓடிக்கிட்டே இருந்தது. எப்பயுமே இட்லிக்கு மாவு குடஞ்சா கடைசியாக கொஞ்சம் உளுத்த மாவு எடுத்து அதில் வடை சுட்டுக்கிறது. இந்த தடவை சரி அக்காங்க வயக்காட்டில் வேலை பார்த்துருக்காங்களே அவங்களுக்கும் சேர்த்து கொஞ்சம் வடை சுட்டு கொடுத்துருன்னு கடலப்பயிறு கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். இந்த கடலப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேர்த்து வடை சுடும்போது அந்த வடை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உளுத்தம் பருப்பை கூட சேர்த்து வெந்தயம் போட்டு ஆட்டணும்னு சொன்னோம். அந்த கல்லில் வந்து போட்டு நம்ம கடலப்பருப்பு ஆட்டிடக்கூடாது. அந்த வடை கொஞ்சம் வாசனை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம தனியாக ஒரு கல் மாவு குடையும்ல உளுத்த மாவு, அதில் வந்து வழிச்சிட்டு கடைசியாக வந்து ஒரு ரெண்டு மூணு கை உளுத்த மாவு அந்த கிரைண்டரில் ஒட்டிகிட்டு இருக்கும். அதிலே வந்து நம்ம கடலப்பருப்பு போட்டு ஆட்டி எடுக்கணும். தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க, தண்ணி ஊற்றவே கூடாது. அந்த உளுத்த மாவில் இருக்கிற தண்ணியே போதும். நல்லா கடலப்பருப்பில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு போட்டு ஆட்டி அதை கூட உப்பு போட்டு ஆட்டி எடுத்தோம்னா மாவு நல்லா வடைக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் போல தான் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், மிளகு, சீரகம். இந்த மிளகும் சீரகமும் வடையில் எங்கேயாவது ஒரு இடத்த தான் வாயில் தட்டு போடணும். பெருஞ்சீரகத்தோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லா தூக்கலாக கொடுக்கலாம். நல்லா கையால் தீத்தி போட்டோம்னா அதோட வாசனை சூப்பராக இருக்கும். ஏடா பயப்புல வடைக்கு ரெசிபிலாம் சொல்கிறீங்கன்னு தான் நினைப்பீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இருக்குது.
நம்பி செய்யலாம், நல்லாயிருக்கும்.
வடை கொடுத்துருப்போம்.
சரிடா.
வடை எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
எந்த நீ
உளுத்த வடை மாரி இருக்கு. கடல வடை பாப்பா போட்டது.
ரெண்டு மாவு கலந்துருதா?
ம் ம் ம்
உளுந்து இட்லி உடஞ்சல, அதை அப்படியே அந்த உளுந்து கல்ல கடைசியா வை.
ஆனால் வந்து ரெண்டும் கலந்த மாதிரி தெரியலப்பா, கடல பருப்பு வடை மாதிரி.
அதக்கா உளுந்து மாவு வச்சுட்டு சும்மா கடைசியா அந்த கல்லுல கடலப்பருப்பு போட்டு ஓட்டுனது நல்லா போற போற சூப்பரா இருக்கும்.
ம் தம்பி. ஆ
இல்ல உளுத்த வடை மாதிரியா இருக்கும், கடல வடையும் இல்லை உளுத்த வடை இல்லை, ரெண்டு கலந்த கலவை.
ஐயா அழுதுபா.
இந்த மாவு தான் இதுக்கா நான் சேர்த்தாக்க ஒரு வச்சேன். அப்படின்னா அவன் அத்தைக்கு ஒரு நாள் கொண்டு கொடுப்பான். அப்புறம் நான் என்ன பண்றேன் ரெண்டு பேர்த்துக்கு?
நல்லா வடை சுட சுட இருக்குப்பா,
சுட சுட சுட்டா சூடாதான் இருக்கும். ஏன் அது புடிச்சிக்கிச்சுக்கா அடுப்பு அப்படியே அதை போட்டு.
அருமையாக இருக்குது. ம் பை பாய் டியூ. ம் எல்லாம் கிளம்பிட்டாங்க, வேலைக்கு கிளம்பி எல்லாம் வேலைக்கு கிளம்பிட்டாங்க.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதியான சாப்பாடு அக்காங்களும் சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிட்டேன். சரி அத்தைக்கு சூடாக வடை இருக்கும்போதே கொண்டு கொடுத்துட்டு வந்துடும்னு கிளம்பும்போது வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி என் புருஷர் வந்தார், சாப்பிட்டாரு. உடனே நான் வடையை எடுத்துகிட்டு கொண்டு கொடுத்துட்டு போகிறேன்ப்பா, எனக்கு வேலை இருக்குது, மறுபடியும் நான் விருதாலம் தான் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. சரின்ட்டு அப்புறம் சாயந்தரம் போல் ஆட்டு மாட்டெல்லாம் பிடிச்சி திரும்பவும் கொட்டாயில் கட்டிட்டு துணிமணி எல்லாத்தையும் காய போட்டிருந்த எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு, இது திங்கக்கிழமை எடுத்த வீடியோ. திங்கக்கிழமை திங்கக்கிழமை கிராமத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சோமவாரம் வந்து மாரியம்மன் கோவிலில் கும்பிடுவாங்க. இந்த வாரம் வந்து நம்மளோட சோமவாரம். நான் வந்து எதுவுமே சமைச்சு எடுத்துகிட்டு போகல, எப்பயுமே இங்கேருந்து சமைச்சு எடுத்துகிட்டு போவோம்ல. இந்த தடவை வந்து அங்கே எங்கள் மூத்தார் வீட்டில் அக்காவையே சமைக்க சொல்லியாச்சு. பொங்கல் சுண்டல் மட்டும்தான், மற்றபடி அதிகமாக வேறு எந்த பிரசாதமும் செய்யலை. அதனால் அக்கா எனக்கு வேலை இருக்குது, நீங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, நான் சாமி கும்பிட்ற நேரத்துக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து பொங்கல் சுண்டல் எல்லாமே சமைச்சு வச்சுட்டாங்க. நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிட்டு சாமிக்கு எல்லாத்துக்கும் அந்த அகல் விளக்கு கோவிலே வச்சுருப்பாங்க. அந்த அகல் விளக்கு எல்லாத்துக்கும் அன்னைக்கு யாரெல்லாம் படைக்கிறாங்களோ அவங்களாம் என்ன பண்ணணும், எண்ணெய் ஊற்றி அதுக்கு தீபம் ஏற்றி கோவில் முழுக்க வைக்கணும். செம அழகாக இருக்கும் அந்த கோவில் வந்து அகல் தீபம் எரியறதை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் என்ன ஒரு ஹாப்பினஸ்னால் எனக்கு அங்கே வந்து நமக்கு வந்து நிறைய குட்டீஸ் தான், செல்ல குட்டீஸுங்க நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. போனவுடனே நீங்கள் வீடியோ போடுவீங்களா, நான் எங்கள் செல்லுவில் பார்த்தேன், நீங்கள் எங்களையும் எடுங்க, நாங்கள் பார்ப்போம், நீங்கள் எங்களை வீடியோவில் போடணும் அப்படின்லாம் சொல்லி நிறையா குட்டீஸுங்க வந்து வாண்டடாக பேசினாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த சோமவார படையல் வருஷா வருஷம் கார்த்திகை மாதம் திங்கக்கிழமையில தான் படைப்பாங்க. வீடியோ பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வீடியோவிலையும் பேச்சுலேயும் ஏதாவது பிழை இருந்தால் சொல்லுங்கள், ஒரு தங்கச்சியாக நினச்சி எல்லாம் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.